பாகிஸ்தானை நெருங்கும் வங்கதேசம். இந்துக்களின் சொத்துகள் சூறை. மோடியின் பகிரங்க எச்சரிக்கை. வங்கதேசத்துக்குள் இந்து தேசமா? கோலாகலாஸ் டிவி யூடியூப் சேனல். இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. வங்கதேசமும் பாகிஸ்தானும் கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்கி வருகின்றன. தினந்தோறும் இந்து கோயில்கள் தாக்கப்படுகின்றன. மதசார்பற்ற வங்கதேசத்தை இஸ்லாமிய நாடாக்கும் முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்நிலையில் தனது தூதர் மூலம் தெளிவான எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார் மோடி. ஷேக் ஹசீனா காலத்தில் வங்கதேசத்துக்கு ஒரு பாகிஸ்தானி வர வேண்டும் என்றால் அது அத்தனை சுலபமானது அல்ல. அவர் வங்கதேசத்தின் பாதுகாப்பு சேவை பிரிவிலிருந்து பாதுகாப்பு அனுமதியை பெற்றாக வேண்டும். தற்போது அந்த விதியை நீக்கியுள்ளது வங்கதேச இடைக்கால அரசு. பாகிஸ்தானுக்கான விசா நடைமுறை இன்னும் எளிமையாக்கப்படும் என்று வங்கதேச வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. இதற்கு கைமாறாக கடந்த செப்டம்பர் மாதம் வங்கதேச பிரஜைகளுக்கான விசா கட்டணத்தை முழுமையாக தள்ளுபடி செய்தது பாகிஸ்தான். இதன் மூலம் வங்கதேசத்தவர் எவரும் பாகிஸ்தான் விசாவை இலவசமாக பெற முடியும். ஷேக் ஹசீனா வெளியேறிய சில வாரங்களில் பாகிஸ்தானிடமிருந்து துப்பாக்கி குண்டுகளை இறக்குமதி செய்வதற்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது வங்கதேசம். ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு இரு நாடுகளுக்கும் இடையே கடல்வழி வர்த்தகம் தொடங்கி இருக்கிறது. பாகிஸ்தானின் சரக்கு கப்பல் ஒன்று வங்கதேசத்தின் சிட்டாகாங் துறைமுகத்துக்கு வந்து சேர்ந்தது. நேற்று வரை இந்தியாவிடமிருந்து சர்க்கரையை இறக்குமதி செய்து வந்த வங்கதேசம் தற்போது பாகிஸ்தானிடமிருந்து இருபத்தையாயிரம் டன் சர்க்கரை வாங்க ஒப்பந்தம் போட்டிருக்கிறது. மேலும் பாகிஸ்தானிடமிருந்து வங்கதேசத்துக்கு இறக்குமதியாகும் எந்த பொருட்களையும் சோதனை செய்ய வேண்டாம் என்று வங்கதேச அரசு அறிவித்திருக்கிறது. இதனை பயன்படுத்தி பாகிஸ்தானைச் சேர்ந்த பயங்கரவாத குழுக்கள் ஆயுதங்கள், போதைப் பொருட்களை வங்கதேசத்தில் இறக்குமதி செய்து அங்கிருந்து இந்தியாவுக்குள் கடத்த முயற்சி செய்யக்கூடும். இன்னொரு மாற்றமும் வங்கதேசத்தில் நிகழவுள்ளது. வங்கதேச கரன்சி நோட்டுகளில் அந்த நாட்டின் தேசத்தந்தை ஷேக் முஜிபுர் ரஹ்மானின் படத்தை நீக்கிவிட்டு மத வழிபாட்டு தலங்கள், சமய கலாச்சாரம், மாணவர் போராட்டம் தொடர்பான படங்கள் அடங்கிய புதிய ரூபாய் நோட்டுகளை புழக்கத்தில் விட வங்கதேச அரசு முடிவு செய்திருக்கிறது. இது தொடர்பாக வங்கதேசத்தின் முன்னணி நாளேடான டாக்கா ட்ரிபியூன் வெளியிட்டிருக்கிற செய்தியில் என்ன கூறப்பட்டிருந்தது என்பதை பார்ப்போம். வங்கதேச மத்திய வங்கி சார்பில் புதிய கரன்சிகள் அச்சிடப்பட்டு வருகின்றன. புதிய நோட்டுகளில் ஷேக் முஜிபுர் ரஹ்மானின் படம் இடம்பெறாது. அவரது படத்துக்கு பதிலாக மத வழிபாட்டு தலங்கள், வங்க கலாச்சாரம், மாணவர் போராட்டங்கள் தொடர்பான படங்கள் இடம்பெறும். அடுத்த ஆறு மாதங்களில் புதிய கரன்சிகள் புழக்கத்தில் விடப்படும். அதாவது அடுத்த ஆண்டு ஜூன் மாதம் புதிய கரன்சிகள் அறிமுகம் செய்யப்படும்.
ஏற்கனவே புழக்கத்தில் உள்ள பழைய கரன்சிகள் செல்லும் என்று டாக்கா ட்ரிபியூன் தெரிவிக்கிறது. எப்போதெல்லாம் வங்கதேசத்தில் அரசியல் நெருக்கடி வெளிசக்திகள் மூலம் உருவாக்கப்படுகிறதோ அப்போதெல்லாம் இஸ்லாமிய அடிப்படைவாதத்துக்கும் பாகிஸ்தானுக்கும் நெருக்கமாக வங்கதேச அரசுகள் இருந்துள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் ஷேக் முஜிபுர் ரஹ்மான் படுகொலை செய்யப்பட்ட பிறகு வந்த அரசுகள் வங்கதேசத்தை இஸ்லாமிய நாடாக்க முயன்றன. அந்த முயற்சியில் தீவிரமாக செயல்பட்டவர் காலிதா ஜியா. அவரைத்தான் இப்போது பிரதமராக்க வேண்டும் என பாடுபட்டு வருகிறார் முகமது யூனுஸ். வங்கதேசத்தில் இராணுவ ஆட்சி நடந்த காலத்திலும் இஸ்லாமிய நாடாக்கும் முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. வங்கதேசத்துக்கே உரிய வங்க கலாச்சாரத்தை அகற்றிவிட்டு இஸ்லாமிய கலாச்சாரத்தை திணிப்பதற்கான முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அந்த முயற்சிக்கு இடையூறாக இருப்பவர்கள் அங்கிருக்கும் எட்டு சதவிகித இந்துக்கள். இந்துக்கள் தாக்கப்படுவது ஏன் என்பதை இப்போது புரிந்து கொள்ளலாம். வங்கதேச பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி பதவி விலகியதிலிருந்து அங்குள்ள இந்துக்களுக்கு எதிரான தொடர் தாக்குதல்கள் தீவிரமடைந்து வருகின்றன. இதை கண்டித்து வங்கதேச சனாதனி விழிப்புணர்வு இயக்கம் சார்பில் போராட்டங்கள் நடத்தப்பட்டன. அந்த இயக்கத்தின் செய்தி தொடர்பாளராக இருந்த சின்மய் கிருஷ்ணதாஸ் பிரம்மச்சாரி மீது தேச துரோக வழக்கு பதிவு செய்யப்பட்டது. நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி அவர் கைது செய்யப்பட்டார். கிருஷ்ணதாசுக்கு ஜாமீன் மறுக்கப்பட்டது. இஸ்கான் அமைப்பையே அடிப்படைவாத அமைப்பு என்று வங்கதேச அரசு நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டியிருக்கிறது. கிருஷ்ணதாசுக்காக வாதாடிய ராமன் ராய் என்கிற வழக்கறிஞர் தாக்கப்பட்டார். எனவே கிருஷ்ணதாசுக்கு ஆதரவாக வாதாட வழக்கறிஞர்கள் எல்லோரும் அஞ்சும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. இந்நிலையில் இஸ்கான் அமைப்பின் செய்தி தொடர்பாளர் ராதாராமன் தாஸ் நேற்று தனது எக்ஸ் பதிவில் சில முக்கிய தகவல்களை தெரிவித்திருக்கிறார். அவை என்னென்ன என்பதை பார்ப்போம். வங்கதேசத்தின் தலைநகர் டாக்காவின் துராக் காவல் நிலைய சரகத்துக்கு உட்பட்ட நம்ஹட்டா பகுதியில் இஸ்கான் ஆலயம் அமைந்திருக்கிறது. சனிக்கிழமை அதிகாலை இரண்டு மணி அளவில் கோயிலுக்குள் புகுந்த மர்ம நபர்கள் கோயில் கூரை மீது பெட்ரோலை ஊற்றி தீ வைத்தனர். இதில் மொத்த கோயிலும் எரிந்து நாசமானது. பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஸ்ரீ லட்சுமி நாராயண் உள்ளிட்ட சாமி சிலைகளும் தீயில் எரிந்து கருகின. இது தொடர்பாக புகார் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் போதுமான பாதுகாப்பு நடவடிக்கைகளை போலீசாரும் அரசு அதிகாரிகளும் எடுக்கவில்லை என்று ராதாராமன் தாஸ் தெரிவித்திருக்கிறார். வங்கதேசத்தில் நூற்றுக்கணக்கான இந்துக்களின் வீடுகள் சூறையாடப்பட்டுள்ளன. இந்துக்களின் கடைகள் அனைவரும் பார்க்க பட்டப்பகலிலேயே கொள்ளையடிக்கப்படுகின்றன. அங்குள்ள இந்துக்களுக்கு ஏற்பட்டுள்ள சேதத்தின் மதிப்பு ஆயிரக்கணக்கான கோடியை தாண்டும் என்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் வங்கதேசமும் பாகிஸ்தானும் நெருங்குவது இந்தியாவுக்கு பல சவால்களையும் தலைவலிகளையும் உருவாக்கும். இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையிலான நாலாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு கிலோமீட்டர் நீள எல்லை பகுதியில் ஊடுருவல் அதிகரிக்கும்.
திட்டமிட்டு அகதிகள் இந்தியாவுக்குள் அனுப்பப்படலாம். வடகிழக்கில் உள்ள ஆயுத குழுக்களுக்கு வங்கதேசம் வழியாக ஆயுத சப்ளை நடக்கும். போதைப் பொருள் மற்றும் ஆயுத கடத்தல் தீவிரமாகும். எல்லை தாண்டிய பயங்கரவாதம் வலுவடையும். மொத்தத்தில் இந்தியாவின் எல்லை பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கிறது. இஸ்லாமிய பயங்கரவாதம் மூலம் இந்தியாவின் வளர்ச்சியை தடுக்க முயன்று வரும் பாகிஸ்தானுக்கு வங்கதேசம் எனும் புதிய கருவி தற்போது கிடைத்திருக்கிறது. இவற்றையெல்லாம் உணர்ந்துதான் இந்திய வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி ஒரு நாள் அரசுமுறை பயணமாக வங்கதேச தலைநகர் டாக்காவுக்கு திங்கட்கிழமை சென்றார். அங்கு வங்கதேச வெளியுறவுத்துறை செயலாளர் முகமது ஐசிம் உதீனை சந்தித்து பேசினார். வங்கதேச வெளியுறவுத்துறை ஆலோசகர் முகமது தௌஹித் ஹுசைனுடன் அவர் பேச்சுவார்த்தை நடத்தினார். வங்கதேச இடைக்கால அரசின் தலைவர் முகமது யூனுசையும் சந்தித்து முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த சந்திப்புகள் தொடர்பாக விக்ரம் மிஸ்ரி டாக்காவில் செய்தியாளர்களிடம் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். வங்கதேசத்தில் வாழும் சிறுபான்மை இந்துக்களின் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட வேண்டும் என்று வலியுறுத்தினேன். இந்து கோயில்கள் மீது நடத்தப்படும் தாக்குதல்கள் குறித்து ஆழ்ந்த கவலையை தெரிவித்தேன்.
We also had the opportunity to discuss certain recent developments and issues, and I conveyed our concerns, including those related to the safety and welfare of minorities. We also discussed some regrettable incidents of attacks on cultural, religious, and diplomatic properties.
இது தொடர்பாக வங்கதேச தலைவர்களுடன் முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தினேன். வங்கதேசத்துக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான உறவை முன்னெடுத்து செல்ல வேண்டும். எரிசக்தி, நதிநீர் பகிர்வு, மின்சாரம், வர்த்தகம் தொடர்பான இரு நாடுகளுக்கு இடையே பல்வேறு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி உள்ளன. இரு நாடுகளின் மக்கள் பலனடையும் இந்த திட்டங்களை தொடர்ந்து அமல்படுத்துவது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினேன் என்று விக்ரம் மிஸ்ரி தெரிவித்தார். ரொம்ப நுட்பமான சில விஷயங்களை தெரிவித்திருக்கிறார் மிஸ்ரி. எரிசக்தி, நதிநீர் பகிர்வு, மின்சாரம், வர்த்தகம் தொடர்பான இரு நாடுகளுக்கிடையே பல்வேறு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி உள்ளன என்று மிஸ்ரி சுட்டிக்காட்டி இருக்கிறார். வங்கதேச இடைக்கால அரசு எல்லை மீறி போனால் வங்கதேசத்துக்கான மின் விநியோகம், குடிநீர் சப்ளை, எரிசக்தி விநியோகம், வர்த்தக பரிவர்த்தனை ஆகிய அனைத்தையும் இந்தியா ஒருதலை பட்சமாக நிறுத்தலாம். அப்படி ஒரு அசாதாரண முடிவை இந்தியா எடுத்தால் வங்கதேசத்தால் சமாளிக்க முடியாது. அத்தகைய உதவிகளை பாகிஸ்தானிடமும் அந்த நாடு எதிர்பார்க்க முடியாது. காரணம், பாகிஸ்தானே தன் இருத்தலுக்காக பிற நாடுகளிடம் கையேந்தி கொண்டிருக்கிறது. ஒரு பிச்சைக்காரனிடம் உதவி கேட்டால் என்ன கிடைக்கும்?
மிஸ்ரியின் வங்கதேச பயணத்தின் மூலம் வங்கதேச இடைக்கால அரசுக்கு சொல்ல வேண்டியதை சொல்ல வேண்டிய விதத்தில் முறைப்படி சொல்லி இருக்கிறது இந்தியா. அதனால்தான் மிஸ்ரியின் பயணம் குறித்து கருத்து தெரிவித்த பாதுகாப்புத்துறை வட்டாரங்கள் இனிமேல் வங்கதேச அரசின் செயல்பாட்டில் மாற்றம் ஏற்படும் என நம்புகிறோம் என்று குறிப்பிட்டன. பொதுவாக வெளியுறவுத்துறை அதிகாரியின் பயணம் குறித்து பாதுகாப்புத்துறை கருத்து தெரிவிக்காது. இப்போது தெரிவித்திருக்கிறது. இதுவே முக்கியமான திருப்பம், மாற்றம்தான். பேச்சுவார்த்தை மூலம் மிஸ்ரி வங்கதேசத்துக்கு விடுத்திருக்கும் எச்சரிக்கை மோடியின் நேரடி எச்சரிக்கை என்பதை மறந்துவிடக்கூடாது. இப்போது இருப்பது மன்மோகன் சிங் அரசு அல்ல, மோடியின் அரசு என்பதை முகமது யூனுஸ் புரிந்து கொள்ளவில்லை எனில் அவர் மிகப்பெரிய விலையை கொடுக்க வேண்டியிருக்கும். கிழக்கு வங்கத்துக்கு ஆயுதமும் தந்து பயிற்சியும் தந்து பாகிஸ்தானிடமிருந்து பிரித்து வங்கதேசத்தை உருவாக்கியதே இந்தியாதான். இப்போது அங்குள்ள இந்துக்களுக்கு ஆயுத பயிற்சி தரவும் இந்துக்களுக்கென தனிநாடு கிடைக்கவும் செய்ய இந்தியாவுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? இந்துக்களின் கலாச்சார அடையாளங்கள் தாக்கப்படுவதும் தகர்க்கப்படுவதும், இந்துக்களின் சொத்துகள் சூறையாடப்படுவதும் ஆயுதம் ஏந்தும் கட்டாயத்தை வங்கதேச இந்து இளைஞர்களிடையே இப்போது உருவாக்கி இருக்கிறது. எழுபதுகளில் ஷேக் முஜிபுர் ரஹ்மானின் முக்தி வாகினியில் வங்கதேச முஸ்லிம்களோடு துப்பாக்கி ஏந்தி வங்கதேச விடுதலைக்காக இந்து இளைஞர்கள் பாடுபட்டனர். இன்று தங்கள் விடுதலைக்காக வங்கதேச இந்துக்கள் ஆயுதம் ஏந்த வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டுள்ளனர். வடக்கு மற்றும் தென்மேற்கு வங்கதேசம் முழுவதும் இந்துக்கள் தான். அங்குள்ள இந்துக்கள் அனைவரும் மொத்தமாக போராடினால், அதற்கு இந்தியா முழு ஆதரவு கொடுத்தால் பாகிஸ்தானை போலவே வங்கதேசமும் இரண்டாகும். ஒரு காலத்தில் இலங்கையில் இருந்த தமிழீழ போராளி குழுக்களுக்கு ஆயுதமும் ஆயுத பயிற்சியும் வழங்கியது யார்? அதற்கு பிறகு நாற்பது ஆண்டு காலத்துக்கு இலங்கை என்ன பாடுபட்டது? இவையெல்லாம் முகமது யூனுசுக்கு தெரிந்திருக்க வேண்டும். தன் தலையில் தானே மண்ணை வாரி போட்டுக் கொள்வது என முகமது யூனுஸ் வம்படியாக முடிவு செய்தால் அவர் தலைவிதியை மாற்ற யாரால் முடியும்? நன்றி, வணக்கம்.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.